இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். சமீபத்தில் ரெண்டு வீடியோக்கள் பார்க்க நேர்ந்தது. ஒன்று நம்முடைய ராகுல் காந்தி குறித்தது, மற்றொன்று நம்முடைய பிரதமர் மோடியை குறித்தது. முதல்ல ராகுல் காந்தியினுடைய வீடியோவை பாருங்க. இது பீகாரில் நடந்திருக்கிறது, சரியா? இதை பற்றி பேசுவோம். உடனடியாக நீங்கள் மோடி அவர்களுடைய வீடியோவையும் பாருங்கள். இப்போ ரெண்டு வீடியோவும் நீங்கள் பார்த்துட்டீங்க. முதல்ல பார்த்த வீடியோ, ராகுல் காந்தி பீகார் பரப்புரையின் போது அங்கிருக்கக்கூடிய மீனவ மக்களுடைய வேண்டுகோள் இணக்க மக்களுடைய, அதாவது இரண்டரை கலந்து, மக்களோடு மக்களாக இரண்டரை கலந்து அவர்களோடு சேர்ந்து கலந்த ஒரு காட்சியைத்தான் நீங்கள் பார்த்தீர்கள். ரெண்டாவது நீங்கள் மோடி அவர்களுடைய ஒரு வீடியோ பார்த்தீங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அவரை பார்ப்பதற்காக பாஜக தொண்டர்களோ யாரோ அங்கே வந்து பெரும் கூட்டம் நிற்குது. ஆனால் இவ்வளவு தொலைவில் நின்று தன்னுடைய கைகளில் இருக்கக்கூடிய ஒரு துணியை தூக்கி இப்படி ஆட்டி ஆட்டி காட்டுறாரு. நான் இந்த இடத்துல ரெண்டு முக்கியமான விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி மிகப்பெரிய, அதாவது இந்தியாவிலே மிகப்பெரிய செல்வந்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நபர்.
மோடி தன்னை எப்படி சொல்லிக் கொள்கிறார்? நான் வந்து டீ விற்று கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்றார். மிகப்பெரிய செல்வந்தருடைய குடும்பத்திலிருந்து வந்திருந்த வாரிசு மக்களோடு மக்களாக இரண்டரை கலந்து அந்த ஒரு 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 விஷயத்தை அவர் முன்னெடுக்கிறார். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லையா? ஆனால் டீ விற்று கொண்டிருந்தேன், நான் ஏழைத்தாயின் மகன் என்று சொல்லக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரியான ஒரு செயலில் அவர் ஈடுபடுறார். ரெண்டு பேருடைய வாழ்க்கையில் நடந்த ரெண்டு முக்கியமான விஷயத்தை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். முதல்ல ராகுல் காந்தி அவர்கள் ஒரு வருடத்திற்கு முன்னால், உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் ஏறத்தாழ ஒன்றரை ரெண்டு வருடங்கள் இருக்கும், அவர் வந்து பாரத் ஜோடோ என்கிற ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார், கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலும். அந்த பயணத்தின் போது வழிநெடுக முழுக்க ராகுலுக்கு பின்னால் அணிதிரண்ட மக்களை பார்த்தோம். மக்களோடு அவர் எப்படி பழகினார் என்பதை பார்த்தோம். எப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் அவரோடு கைகோர்த்தார்கள் என்பதை பார்த்தோம். குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா பெண்கள் மிகப்பெரிய அளவில் ராகுலுக்கு பின்னால் அணிதிரண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். ஏன்னா நமக்கு தெரியும், மோடி பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களின் நிலைமை, குறிப்பாக பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் பெண்களுடைய நிலைமை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம், எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ராகுல் செல்லக்கூடிய இடங்களில் எல்லாமே அன்பை விதைத்து கொண்டே செல்கிறார் இல்லையா? அங்கே வெறுப்பு என்பது எங்கேயுமே கிடையாது. இவர்கள் எந்த விதத்திலெல்லாம் அவருக்கு குடைச்சல் கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் கொடுத்து பார்த்தாங்க. ஆனால் அவற்றையெல்லாம் அவர் அன்பால தாண்டி போறார். ஒரு காந்திய வழியில ஒரு மிகப்பெரிய இன்றைய இருக்கக்கூடிய ஜென்சி என்று சொல்லக்கூடிய தலைமுறைக்கு அன்பினுடைய மகத்துவத்தை ஒரு தலைவராக அவர் வழிநெடுக அவர் ஒரு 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 முன்னெடுப்பை நடத்திய நம்ம பார்த்தோம். சமீப காலமாக இப்படி ஒரு நிகழ்வு எங்கேயுமே நடந்ததில்லை. ஆனால் மோடியும் இப்படிப்பட்ட ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். எப்போது தெரியுமா? மண்டல் கமிஷன் அறிவிக்கப்பட்ட போது உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுவாக இந்து மக்களுக்கு இல்லையா, அதனால பயன் வந்து இந்து மக்களுக்குத்தான் இல்லை, இந்து சகோதரர்களுக்குத்தான். அதாவது உயர்கல்வி நிறுவனங்களில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு இதை வந்து அமல்படுத்துகிறார்கள். வி பி சிங்கினுடைய அரசு வந்து அமல்படுத்துது. பொறுக்க முடியாத ஆர்எஸ்எஸ் பாஜக என்ன செய்யுதுன்னா, அதில் இருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக ஒரு ரத யாத்திரை என்கிற பெயரில் ஒன்று நடத்துகிறாங்க. அன்றைக்கு எல் கே அத்வானி தான் அதற்கு தலைமை தாங்கிறார். ஆனால் அதே எல் கே அத்வானி பயணம் செய்த ரதத்தினுடைய ஒரு பக்கத்தில் மோடி அவர்கள் நிற்பதை நீங்கள் பார்க்க முடியும். அது ஆனந்த் பட்வர்தன் என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய மிக முக்கியமான ஆவணப்பட இயக்குநருடைய இந்த நேம் ஆஃப் காட் என்கிற ஆவணப்படத்தை பார்த்தால் உங்களுக்கு புரிய வரும் என்று நினைக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அந்த பயணம் ஆரம்பிக்கிறது எங்கே? நார்த் இந்தியாவிலேருந்து ஆரம்பிக்குது, பல இடங்களுக்கு போகுது. போகிற இடங்களெல்லாம் கலவரங்கள், ஏராளமான மக்கள் கொல்லப்படுகிறார்கள். எங்கு பார்த்தாலுமே ஒரு மிகப்பெரிய கலவர பீதி. அதனால தான் எல் கே அத்வானி இதே இன்றைக்கு பீகாரில் தேர்தல் நடக்கவிருக்கிறது இல்லையா, அங்கே போறாரு. போகும்போது தான் லாலு பிரசாத் யாதவ் சொல்லக்கூடிய மனிதர் உங்களை நாங்கள் உள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றார்.
அவர் அதை செஞ்சு காட்டினார், அதெல்லாம் நடந்தது. அப்ப நான் எதுக்காக ராகுல் காந்தியையும் மோடியையும் ஒப்பிடுகிறேன் என்றால், ராகுல் காந்தி ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார். அவர் போகிற இடத்திலெல்லாம் அன்பை விதைத்துக் கொண்டு சென்றார். இதைத்தான் நம்ம கண்கூடாக பார்த்தோம். ஆனால் இன்னொரு தலைவராக இருக்கக்கூடிய மோடி ஒரு பயணத்தை மேற்கொண்டார். ஆனால் வழிநெடுக அந்த பயணத்திற்கு பின்னால் கலவரங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய மத ஒற்றுமைக்கு மிகப்பெரிய சிக்கல்கள், இதையெல்லாம் பார்த்தோம். இதுதான் ரெண்டு பேருக்குமான வித்தியாசம். அப்ப இந்தியாவை யாருடைய கைகளில் ஒப்படைப்பது, யாருடைய கைகளில் இந்தியா பத்திரமாக இருக்க போகிறது, அதை நீங்க தான் முடிவு பண்ணணும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.